அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் madurai யில் இருக்கிற அம்பிகா ஃபர்னிச்சருக்கு வந்தோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, madurai Keezhavasal Kamarajar சாலையில் இருக்கிற அரசமரம் பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கே சூப்பரான ஒரு காம்போலாம் போட்டிருக்காங்க. இதை கேட்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்ன காம்போ என்னென்ன ரேட்டில் போட்டிருக்காங்கன்னா வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது காம்போ அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 11,500 ரூபாயிலேருந்து உங்களுக்கு காம்போ ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதில் என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 அடி உட்டன் காட்டு கிடைக்குது. அதே மாதிரி 5 அடிக்கு உண்டான மேட்ரஸ் கிடைக்குது. இது வந்து 4 இன்ச்சு மேட்ரஸ்ஸு. அதே மாதிரி 2 பில்லோ இருக்குது, ஒரு பெட்ஷீட் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து 15,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் உங்களுடைய காம்போ ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 ரூபாய் கிடைக்குது. செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, பிரம்மாண்டமான ஒரு 3 டோரு வார்ட்ரூப் பீரோ. இந்த சூப்பராக இருக்குது. இது ஒன்று செப்பரேட்டாக இருக்குது. ஸோ இது ஒன்று ஒரு 5 அடிக்கு உண்டான உட்டன் காட்டு, 6 இன்ச்சு 5 அடிக்கு உண்டான ஒரு மேட்ரஸ்ஸு, ஒரு பெட்ஷீட்டு, 2 பில்லோ. இது எல்லாம் சேர்த்து வெறும் 22,999 ரூபாய் கிடைக்குது. ஆனால் நீங்கள் இதை தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பான முறையில் 30,000 ரூபாய்க்கு மேலே போகும். இப்போ நம்ம பார்க்குறது காம்போ நம்பர் 3. இந்த இருக்குது பார்த்தீங்களா, 5 அடிக்கு ஒரு உட்டன் காட்டு, 5 அடி 6 இன்ச்சுக்கு ஒரு மேட்ரஸ்ஸு, ஒரு பெட்ஷீட்டு, 2 பில்லோ, 3 டோர் வாட்ரூப் பீரோ, ஒரு ஃப்ரிட்ஜு. இது ஹையரு அப்படி இல்லைன்னா வேர்ஃபுல். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜுக்கு உண்டான ஸ்டாண்டு, ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டரு. இந்த மிக்சிக்கு வந்து பட்டர்ஃப்ளை வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரீத்தி வாங்கிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து வெறும் 45,000 ரூபா மட்டுமே. ஆனால் தனித்தனியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பான முறையில் 55,000 ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ நம்ம பார்க்குறது காம்போ நம்பர் 4. இந்த காம்போ நம்பர் 4 பார்த்தாலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்மளே ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. என்னன்னு கேளுங்க. ஒரு ஹையரு அப்படி இல்லைன்னா வேர்ஃபுல்லில் ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின். இதுவும் ஹையரு அப்படி இல்லைன்னா வேர்ஃபுல்லு, கிராம்டனு, உஷா, இதில் ஏதாவது ஒரு பிராண்ட் வரும். இது வந்து உங்களுக்கு ஃபெடர்ஷியல் ஃபேன் ஒன்று, கிரைண்டர் ஒன்று, வாஷிங் மிஷினுக்கு உண்டான ஸ்டாண்டு, ஃப்ரிட்ஜுக்கு உண்டான ஸ்டாண்டு, ஃப்ரீத்தியில் ஒரு மிக்சி, அயன் பாக்ஸு. இது எல்லாமே சேர்த்து வெறும் 45,000 ரூபாய் கிடைக்குது. இதை நீங்கள் தனித்தனியாக நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா கண்டிப்பான முறையில் 55,000 ரூபாய்க்கு மேலே போகும். ஸோ இந்த காம்போ வேணும் அப்படின்னாலும் காம்போ வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் செப்பரேட்டாகவும் கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உட்டன் காட்டு வந்து எக்கச்சக்கமாக கிடைக்குது. 4 அடியிலையும் இருக்குது, 5 அடியிலையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோஃபா 7,000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 3 சீட்ரு சோஃபா கிடைக்குது. அதே மாதிரி டைனிங் டேபிள் வேணும் அப்படின்னாலும் டைனிங் டேபிள் கிளாஸ்லேயும் கிடைக்குது, உட்லேயும் கிடைக்குது. இது வந்து வெறும் 9,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 ரூபாயிலேருந்து சோஃபா செட்டு கிடைக்குது. 3+1+1 உங்களுக்கு சூப்பரான சோஃபா வெறும் 13,500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேரு, டேபிள், கிட்ஸுக்கு உண்டான சோஃபா, டேபிள், இது எல்லாமே கிடைக்குது. தேவைப்படுறவங்க நம்ம வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சிங்கன்னா madurai Keezhavasal Kamarajar சாலை அரசமரம் விநாயகர் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது ambika furniture. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.